மக்கள் பயன்பாட்டிற்காகவே மேம்பாலங்கள் உருவாக்கப்படுகின்றன என்ற போதிலும் மேம்பாலம் அமைக்கும் பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்றால் மக்களுக்கு இடையூறு ஏற்படுவது வழக்கம்தானே. அந்த வகையில் சென்னை வியாசர்பாடி கணேசபுரம் மேம்பால பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி மக்களின் மிக நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது வியாசர்பாடி கணேசபுரம் மேம்பாலம். இந்த பாலம் கட்டப்படும் என்று அறிவிப்பு வெளியானது. இதற்காக ரூபாய் 226 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. மேலும் இந்த பணிகள் 27 மாதத்தில் நிறைவடையும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து கடந்த ஜனவரி, அதாவது 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்த பணி துவங்கியது. தற்போது வரை இந்த பணி மந்த நிலையில் ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக இப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளார்கள். அதைத் தொடர்ந்து நமது டிடி தொலைக்காட்சி கள ஆய்வு மேற்கொண்டதில் தற்போது வரை 50% அளவிற்கு கூட இந்த பணிகள் நிறைவடையவில்லை எனவும் இதனால் இப்பகுதி மக்கள் பெரிதும் பாதிப்படைவதாக தெரிய வந்துள்ளது.
சென்னை வியாசர்பாடி கணேசபுரம் பகுதியில் இருந்து புளியந்தோப்பு புரசைவாக்கம் நோக்கி செல்வதற்கு மிகவும் பழமையான ரயில்வே சுரங்கப்பாதையினை பயன்படுத்த வேண்டிய நிலை இருந்தது. இந்த சுரங்கப்பாதையில் மழை காலங்களில் நீர் தேங்குவதால் அப்பகுதிக்கு செல்ல முடியாத நிலையும் மிகுந்த போக்குவரத்து நெரிசலும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆகையால் அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை கணேசபுரம் சுரங்கப்பாதையின் மேல் உயர்மட்ட பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்பதாகும். அதற்கு தீர்வு காணும் வகையில் 2022ஆம் ஆண்டு இதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு 2023ஆம் ஆண்டு இந்த பணி துவங்கியது. ஆனால் இந்த மேம்பால பணிகள் தொடங்கி 2 வருடங்கள் கடந்த நிலையில் பணிகள் மந்த நிலையில் நடைபெறுவதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர்.
இந்த பிரிட்ஜு போடப்படுறது குறித்து நாங்கள் சந்தோஷப்பட்டோம். ஆனால் 3 ஆண்டுகள் அதை வேலை நடக்கின்றது, இன்னும் சரியாக அது முழுமையாக முடியவில்லை என்பது எங்களுக்கு வருத்தமாக இருக்குது.
ஆனால் ஸ்லோவாக போகுது, ஆமாம், வேகத்தில் போயின்னு இருக்குது வேலை.
வருட கணக்கில் நடைபெறும் பணிகளால் அப்பகுதிகளில் கடை வைத்துள்ள வியாபாரிகளும் வாழ்வாதாரம் இழந்து தவிப்பதாக வேதனை தெரிவித்துள்ளார்கள்.
2.5-3 வருஷமாக நடக்குதுண்ணா. பாதிப்புன்னு சொல்ல போனால் பிரிட்ஜு வேலை நடந்ததுலேருந்து வியாபாரம் ஒன்றும் கிடையாது.
அதிகமாக மழை பெஞ்சால் அங்கே ரோட்டில் தண்ணி தேங்குது, முட்டிக்கால் தண்ணிக்கு மேலே தேங்குது. அதில் தண்ணியில் நடந்து போக முடியல.
இந்த பணியினால் பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளார்கள்.
ஸ்கூலுக்கு போகிற பசங்க வேலைக்கு போனால் ரொம்ப கஷ்டம். மெயினாக ஸ்கூல் போகிற பசங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
வட சென்னைன்றதுனால இந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவாக போகுது. ஆனால் இங்கே இருக்கிற மக்களும் வரி கரெக்டாக செலுத்துகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அதே தென் சென்னை, மத்திய சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்க. அது ஏன்னு புரியல. அது கொஞ்சம் அரசாங்கம் பார்த்து பண்ணால் கொஞ்சம் சரியாக வரும்.
எனவே இந்த மேம்பால பணியினை விரைந்து முடிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள்.
இது நிமித்தமாய் பொதுமக்கள் கத்த தாமே வேலைக்கு செல்வதற்கு வாகன வசதிகள், கத்த பஸ் வசதிகள் இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். பல போக்குவரத்துகள் இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
மழை காலத்தில் தானே கொஞ்சம் அதிகமாக வேலை செய்கிறாங்க. வெயில் அடிக்கும் போதெல்லாம் யாரும் வந்து இங்கே வேலை செய்கிறதே கிடையாது.
பொதுமக்கள் போக்குவரத்துக்கு ரொம்ப இடைஞ்சல் படுறாங்க.
அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்து முடித்து கொடுத்தா பொதுமக்கள் போக வர சிரமம் இல்லாத இருக்கும்.
இந்த பணியினை விரைந்து முடிக்க வேண்டும் என்று இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். டிடி தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் செய்தியாளர் கௌதம்.